ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறோன்னு பார்த்தாக்க, என்னடா வீடு மாதிரி எங்கேயோ திரியிறாங்களே அப்படின்னு நீங்கள் பார்க்கக்கூடாது. நாங்கள் சேச்சி ஊருக்கு போயிட்டாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆச்சு ஊருக்கு போய்.
சேச்சி வீட்டுக்கு கூட்டி தள்ளலாமேன்னு வந்திருக்கேன்.
ம்,
நல்ல விஷயம் செயல்பட வந்திருக்கேன் அப்படி நம்புறீங்களா?
ஆமாம்,
நம்புங்க, கூட்டுறதுக்கு வந்திருக்கேன் உண்மைதான். ஏன்னா நான் ஒரு எட்டு நாய் வளர்க்குறேன் பார்த்தீங்களா? அந்த நாயை சேச்சி வீட்டுக்கு முன்னாடி வந்து அசிங்கம் பண்ணி வச்சிருந்துருங்க. ஏதாவது பண்ணி வைக்குதுங்களான்னு தெரியல. சேச்சி
வந்து சேச்சிட்ட திட்டு வாங்க முடியாது அப்படின்றதுக்காக வேலை பார்க்க வந்திருக்கு.
சேச்சி எப்பவுமே என்னை எந்திரிச்சு திட்டுவாங்க, ஓ நாய் இது அங்கே இது பண்ணி வச்சிருச்சு, இங்கே இதை பண்ணி வச்சிருச்சு, இதுகளை விட்டு பெரிய தொல்லையா இருக்குன்னு சொல்லுவாங்க. சரி, அவங்க ஊர்ல இருந்து வந்தாலும் டயர்டா வருவாங்க. இன்னைக்கு வர்றாங்களா நாளைக்கு வர்றாங்களான்னு தெரியாது, டயர்டா வருவாங்களே. சரி நம்ம இதை ஒண்ணு அடிச்சு கூட்டி தள்ளிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தேங்க. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க
இது என்னது, ஜன்னல் நீ திறந்தியா இல்லை ஏற்கனவே திறந்துருந்துச்சா?
தெரியல. திறந்துருக்குது, பயமா வேற இருக்குது நமக்கு.
ஜன்னல் சாச்சி சேச்சிட்டு சொல்லி, சேச்சி பாத்துக்கங்க ஜன்னல் திறந்துதான் இருக்கு, நாங்கெல்லாம் திறக்க கிடையாது.
ஆமா, இந்த ஜன்னலும் திறந்துருக்கு, அந்த ஜன்னலும் திறந்துருக்கு. என்ன காத்தோட்டம்
ஏன் திறந்து வச்சுட்டு ஊருக்கு போனீங்க? ஜன்னல் வழியா ஏற முடியாது, காத்து போட்டும்னு கூட இருக்கலாம்.
என்ன வெக்கை அடிக்குங்கிறதுக்காக அப்படி வச்சுட்டு போனீங்களா தெரியலையே என்னன்னு.
தெரியல, என்ன பூனைங்கன்னு உள்ள போயிடுறதுக்காக அடைச்சு வச்சிரு. ம்,
ஒருவேளை நான் திறந்து வைக்கல, நீ ஏன் திறந்து
காத்துக்கு திறந்திருக்கும்னு நினைக்கிறேன் நானு.
கைரேகை பட்டுற போதியா? திறந்தே விட்டுட்டு அடைக்க போன நம்ம கைரேகை பிடிச்சிட போகுது.
ம், வாஸ்தவமான பேச்சு ஆமா.
என்னங்க அல்ல வின. எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? காலை சாப்பாடு முடிச்சிட்டீங்களா? மத்தியான சாப்பாடு முடிச்சிருப்பீங்க.
முடிச்சாச்சு, முடிக்கல.
ஆஹ்
காலை சாப்பாடே இப்பதான் முடிச்சோம் நாங்க எல்லாரும் தான்.
அவங்க நம்ம அப்படியா?
எங்க கிட்ட தானே கேக்குற?
ஆஹ்
அப்ப நாங்க எல்லாரும் காலையில தான் முடிச்சிருக்கோம். மத்தியான சாப்பாடு ஒரு மணிக்கு மேல ஆகும்.
எங்க வீட்டுல காலை சாப்பாடு என்னன்னா எங்க முத்து சொல்லுவாங்க, சொல்லுங்க.
ஆப்பம்
ஆஹ் ஆப்பம்
ஒரு வித்தியாசமா இன்னைக்கு சாப்பிடலாம் அப்படின்ட்டு ஆப்பம். காலையிலேயே நான் படுத்திருந்தேன், நல்லா தூங்கிட்டு இருந்தேன். ஒண்ணுமே ஒரு ச ஒரு உப்புச்சப்பு மனமே வரல. காலை எந்திரிங்க, இங்க எவ்வளவு நேரங்க தூங்குவீங்க, எவ்வளவு நேரங்க தூங்குவீங்க, பல்லு ஆமா நீ வச்சு வைக்க போற உப்புமாவை பல்லு தேய்ச்சி தின்னான்னு தேய்க்காம தின்னா என்னன்னு.
பல்லு தேய்ங்க அப்படின்னு.
அதுக்கு தான் சொன்னாங்க, இல்லைங்க இன்னைக்கு ஆப்பம் வச்சிருக்கேன் அப்படின்னாங்க. தட்டப்புடன்னு எந்திரிச்சதும் தெரியல, பல்லு தேய்ச்சதும் தெரியல, விறுவிறுன்னு வந்து உட்காந்து சாப்பிட்டேன். நல்லா ஆப்பமும் நல்லா எப்படி பச்சை பட்டாணி போட்டு குருமா மாதிரி வச்சிருந்தாங்க.
பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு கேரட் இதெல்லாம் போட்டு குருமா வச்சேங்க. நல்லா காத்து புணு புணுன்னு மழை பெய்யுதுங்க. ச புணு புணுன்னு என்ன என்ன சொல்லுவோம் என்னடி?
ம், என்ன எப்படி மழை பெய்யுது? நச நசன்னு பெய்யுதுன்னு தான் சொல்லுவோம், புணு புண்ணுன்னு யாராவது சொல்லுவாங்களா?
ஆஹ் ஆமா, அப்படித்தான் மழை பெய்யுது. இங்க இருக்க வெளி இப்ப மூஞ்சில அடிக்கிறதெல்லாம் மழை சாரல் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஆஹ் அட இன்னும் இந்த ஐப்ரோ எடுக்க போக எனக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது பாருங்க.
நான் எதுவும் சொல்லலப்பா, நம்ம சொல்லணும், எதுக்கு நம்ம சொல்லணும்?
ஆஹ்
நான் இங்க என்ன, நான் ஒரு நாள் போ போன்னு சொன்னதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமாங்க? ஏயா என்ன இங்க இருந்து பார்லர் போ போன்றிய, போய் இங்க உனக்கு எதுவும் முக்கியமான வேலை இருக்குதா அப்படின்னு நம்ம கிட்ட கேட்கறாங்க. இது எதுக்கு நம்ம தேவையில்லாம நம்ம கெட்ட பேர் ஆயிக்கணும்?
இல்ல நான் போகணும்னு சொன்னப்ப என்னை கூட்டியாந்து விட்டுட்டு தான் வருவாங்க. ஒரு கா அரை மணி நேரத்துல முடியக்கூடிய வேலை தான். அப்போ ஒரு சோம்பேறித்தனம். ரெண்டாவது என்ன சொல்றது, என்ன அம்மா மழை அடிக்கிறத பத்தியெல்லாம் காத்து மழையும். ஆஹ் இதுல போயிட்டு நான் என்ன பண்ணேன், சரி இதை கூட்டிட்டு போயிடுவோம் சேச்சி வர்றவங்களுக்கு அப்படின்ட்டு வந்துட்டேன். அதுக்குள்ள எங்க முத்து நம்ம வீடியோ போட்டுடலான்ட்டு வந்துட்டாரு. சேச்சி வீட்டுல என்னென்ன செடிகள் இருக்குன்னு நம்ம பார்ப்போமா?
ம், இந்தா காமிச்சுக்கிட்டே பாரு பாப்போம்.
வாங்க வாங்க வாங்க.
அம்மா எனக்கும் கையெல்லாம் வலிக்கும்லம்மா.
வாடி தாங்க, இப்படி கூட திருப்பி காமிங்க.
ம், தெரிய மாட்டேங்குதே.
தெரியும் தெரியும். இப்படி ஓகே, இங்கே இருங்க.
இப்படி பார்த்தா தான் தெரியும். ஆ, இப்படி பார்த்தா தான் தெரியும். ம்.
ஏகோட உங்களையும் காமிக்க வேண்டாம். ஃபர்ஸ்ட் செடிகளை இந்த பக்கம் கட் பண்ணிட்டு கூட காமிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது.
சரி கடவுளே, நம்மளை காமிச்சாலே இவங்களுக்கு பிடிக்காதுமா.
வாழைங்க,
யார் வாழணும்?
சேச்சி விட்டு வாழை, வாழை மரம்.
வாழை மரம். வாழை மரம். ம்.
ஆ வாழை. அதுக்கு பக்கத்துல ஒரு கொய்யாக்காய் மரம் இருக்கு. இது வந்து மாங்காய் மரம்.
ம்.
வருஷம் வருஷம் நல்லா காய்க்கும்.
ஆமாம்.
இந்த வருஷமும் காய்க்கி காய்ச்சிருக்கு. ஆஹ் அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு வாங்க,
ம்.
துளசி.
இது நாய், இது எருமை. இல்லை இல்லை, இது நாய்.
இது பேய் அதே சொல்ல வர. இது
ஆ, அப்படி நான் சொல்லலப்பா.
இது துளசிங்க.
ம்.
துளசிங்க நிறைய இருக்கும் சேச்சி.
இவன் துளசியெல்லாம் எங்கள் ஊரில் நாங்கள் பார்த்ததே இல்லையா?
அடங்கடி ஏடி நிமிஷத்தை ஓட்டணும்னு வேற சொல்றேன், அப்புறம் காமிச்ச வேற நீ திட்டுற, என்ன நினைச்சுக்கிட்டு தெரியல.
ம். ம்.
இங்க இருங்க, இது மல்லிகைப்பூ செடிங்க. இது நல்ல மல்லிகைப்பூ பூக்குங்க.
ம்.
ஆனா நான் கனகாமரம் பறிச்சு கட்டியிருக்கேன், மல்லிகைப்பூ பறிச்சு கட்ட மாட்டேன்.
ம்.
எனக்கு கட்ட தெரியாது. எனக்கு கட்டும் போதெல்லாம் காம்பு அந்து போயிடுது.
ம்.
அதனால நான் கட்டுறது கிடையாது. ரெண்டு ரெண்டு பூவை மட்டும் பறிச்சு தலையில வச்சுக்கிறது, மணக்கட்டுமேனு.
ஓகே. ம்.
முடி நாத்து அடிக்க வேண்டாமே.
ஆனால் ஆனால் இன்னொன்று, ஒரு இப்போ கேரளாவில் ஒரு பழமொழி இருக்குது தெரியுமா?
ம்
மிற்றத்து மல்லிக்கு மனம் இல்லா அப்படின்னு. அதாவது வாசலில் பூக்கிற மல்லிக்கு மனம் இருக்காதாம் அப்படின்னு கேரளாவில் ஒரு பழமொழி இருக்குது.
அப்படியா?
அப்புறம் நீ என்ன மனத்துக்காக நீ இதை எடுத்து தலையில வைக்கிறன்னு நான் கேட்குறேன்.
ஆ அதுக்கு எது இல்ல, அது எதுக்காக சொன்னாங்கன்னா, இந்த வீட்டு பிள்ளைகளை பார்க்காம அடுத்த வீட்டு பிள்ளைகளை பாக்குறதுக்கு
ம். என்னைக்கு அப்படி கிடையாதுமா, பிள்ளைகள்னு அர்த்தம் கிடையாது. மிற்றத்து மிற்றத்து மல்லிக்கு மனம் இல்லை அப்படின்னா இந்த அதாவது சொந்த வீட்டில் இருக்கவங்க பேச்சுக்கு மரியாதை இருக்காது, அடுத்தவங்க சொல்றதை கேட்பாங்களாம்.
ஆ ஞானும் அதே அர்த்தத்துலதான் சொன்னேன்.
நீ பிள்ளைன்னா என் வாயிலே வரல. அடுத்தது
அதாவது அப்புறம் பாத்தீங்கன்னா இது காந்தாரி. இந்த காந்தாரி, காந்தாரி ஐயோ காமிச்சு கொடுக்குறேன். இது என்ன சொல்லுவீங்க நம்ம ஊர்ல?
காந்தாரினா இது வந்து சீனி மிளகா, மிளகு இல்லை சீனி மிளகா சொல்லு, எங்க சொல்லு?
சீனி மிளகுன்னு நம்ம ஊர்ல சொல்லுவோம் போல. இங்கே காந்தாரிம்ப. ஆ சீனி சீனி மிளகா, சீனி மிளகா, மிளகாய்,
மிளகா தமிழ் சீனி மிளகாய்.
சீனி மிளகாய்.
ம்.
லாவே நமக்கு பிரச்சனை தான் இதுங்க.
ம்.
இது கா இதை வச்சு கொஞ்சோண்டு இதை கொஞ்சம் நிறைய எருவு, அதாவது காரம் அதிகமாக இருக்கும், துவை அரைக்க நல்லா டேஸ்டாக இருக்குங்க.
ம். ம்.
ம் இங்கே வாங்க. இது என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா? அந்த சொரிய இது கீரைங்க. நம்ம ஊர்ல சிவப்பு கீரைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த கீரை.
ம். ம்.
இது நம்ம கனகாமரம்.
தண்டங்கீரை
அந்த மஞ்சள் கலர்ல எப்படிக்கா கனகாமரம் பூக்குதுன்னு கேட்டீங்களே நிறைய பேர்.
கேட்டாங்களா?
ஆமா கேட்டாங்க.
ஆமா, நேரத்தை ஓட்டணும்ல, கேட்டிருப்பாங்க
மூடிக்கிட்டு எரிச்சலை மூட்டிக்கிட்டு எப்படி
கேட்டிருப்பாங்க கேட்டிருப்பாங்க சந்தா.
என்ன கனகாமரம்.
ம். ம்.
இப்ப இதுல நமக்கு வேண்டாதவங்க எப்படி கமெண்ட் போடுவோம்னு சொல்லவா?
ம்.
என்ன நீங்க சம்பாதிக்க நாங்க பார்க்கணும்.
நாங்க இருந்து பார்க்கணுமாடா அப்படிம்பாங்க.
இந்த இங்க இருந்து உடைச்சு வச்சதுதான் சேச்சி வீட்டுல இருந்து ஒரு ரோஸ் செடி.
ரோஸ்.
சேச்சி ஒரு செடி கொடுத்தாவே இன்னும் பூக்கவே மாட்டேங்குது, படந்துக்கிட்டு தான் போகுதுங்க.
என்ன செடி?
ரோஸ் செடி தான். இந்த இது பத்தி இது நம்ம ஊர்ல இருக்கும் எல்லாருக்கும்.
ஏம்மா நீ நல்ல வெள்ள மாதிரி கூட்டுறதுக்குன்னு வந்துட்டு நீ ஊரை சுத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கிறியே.
அடி இருடி கூட்டு இவ இவரை விட்டு ஏவுமாங்க நம்மக்கிட்ட. அல்ல இல்லை ஒன்று காமிச்சா ஃபுல்லா காமிக்க விடணும்.
ம். சரி பாரு.
இந்த இந்த செடி நம்ம ஊர்ல இருக்கு, நிறைய வீட்டுகளில் இருக்கும், பார்த்துருப்பீங்க.
ம். ம்.
இது வந்து இதுதான் முறிக்கூட்டி இலைன்னு சொல்லுவோம். நம்ம காயமெல்லாம் பட்டுச்சுன்னா தேய்ச்சிட்டு போட்டால் அந்த முறி ஒட்டிருன்னு சொல்லுவோம், ரத்தம் வராதுன்னு சொன்னாங்கல்ல, அந்த இலைங்க.
ம்.
இது வைலட் கலர்ல இருக்கு. என்கிட்ட இருக்கிறதும் வைலட் கலர்ல தான் இருக்கு. என்கிட்ட இந்த மரம் இருக்கு. இது என்ன இலைன்னு அங்கே நம்ம வீட்டுல.
உன்கிட்ட எங்க தனியா வச்சிருக்கியா? ஆ, அப்படி சொல்லி பழகுமா?
சரிங்க
என்கிட்டே என்ன என்கிட்டே?
சரி இங்க இருங்க.
இந்தா. ஆ.
இது என்ன இலைன்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா காமிங்க.
ம்.
இந்த இலை வந்து சொரியாஸ்டி சொரி ஆ சொரியா ஆ அந்த சொரியாசிஸ் சொரியாசிஸுக்கு வந்து நல்லதாங்க.
சொரியாசிட்டி இல்ல, சொரியாசிஸ். சிஸ்க்கு. ஆ. ஆ.
இந்த இலையை சும்மா இப்படி ரெண்டு இப்படி மூத்த இப்படி எடுத்து கழுவி போட்டு இதை பின்ன டெய்லி ரெண்டு ரெண்டு இலை தின்னாலே போதுமா. தின்னு இறக்குனாலே அந்த இது ரத்தத்தில் இருந்தாலும் நாளடைவில் குறைஞ்சிரும்னு சொல்லி வைத்தியர்மார் சொல்லி அவங்க கொண்டு வந்து நட்டு வச்சிருக்காங்க.
ம், ம். இல்லம்மா, நான் எனக்கு சொரிஞ்சேன். சும்மா கூட சொரிய அப்படின்னா சொரிஞ்சோன்னு என்னைய பார்த்துட்டு சாலை இழுத்து விடுறியா லூசு? நான் சும்மா தான் சொரிஞ்சேன்.
அப்ப ஆ நட்டு வை வைத்தியர்மார் சொல்லி கொண்டு வந்து நட்டு வச்சிருக்காங்க.
ம்.
அப்படி இதுல தேவைப்படும். நானும் போகையில வரையில ரெண்டு ரெண்டை பிப்பேன். வரலங்க, வர வேண்டாமே அப்படின்னு சொல்லி பிச்சு வாயில போட்டுருவேன்.
ம். பாத்தீங்களா சுயநலம் இவளுக்கு. இப்போ போயல வரையில் ரெண்டு திச்சு தின்னாலே புருஷனுக்கு வரக்கூடாதுன்னு ஒன்ன கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தாளா?
ஹலோ, இவ்வளவு பேசுறாரே, இப்ப ஒன்ன கழுவிட்டு கொடுக்குறேன், வாயில போட்டு திங்கிறாரான்னு பாருங்க.
ஆ, ஏன் நல்லா இருக்காதா?
ஆஹ் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும் தான்.
அப்ப வேண்டாம், வேண்டாம் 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 வேண்டாம்.
இந்தாங்க தொடச்சிட்டு தின்னுங்க. செடியில இருந்திருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு ஆள் தின்றுப்பா.
ஆமா.
அல்ல பின்ன.
ம்.
இது பாத்தீங்கன்னா பனிக்கூர்க்கலைன்னு இங்க சொல்லுவாங்க நம்ம ஊர்ல.
அதான் நம்ம வீட்டுல இருந்துச்சு பாத்தீங்களா?
இது நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க,
நம்ம ஊர்ல இதுக்கு பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, ஆ, ஓமவல்லியா?
என்னமோ ஒரு இல்ல என்னமோ ஒண்ணு விலை சொல்லுவாங்க. பிள்ளைங்களுக்கு காய்ச்சல் அடிச்சுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
அதான் ஓமவல்லி.
ஆஹ் காய்ச்சல் சளி இதெல்லாம் இருந்துச்சுன்னா ஆஹ் இதுல ரெண்டு இலைய பிச்சு கசக்கிப்பட்டு கொடுப்பாங்க, நீர் எடுத்து கொடுப்பாங்க.
நீர் எடுத்து கொடுப்பாங்க. ஓமவல்லி தான் நம்ம ஊர்ல.
கருவேப்பிலை செடி.
இது கறிவேப்பிலை.
ஆஹ் சேச்சி இத்தனை கருவேப்பிலை செடி இருந்தாலும் கருவேப்பிலை கிட்டே அப்படிங்கிலிருந்து கொண்டு வரும் அப்படின்னு கேட்பாங்க. இத்தனை கருவேப்பிலை இருந்தோம்.
அது ஆடி ஆடி போய் கிடக்கு.
ஆஹ் திருப்பி அதுக்கப்புறம் இதுதான் இந்த இலை தான் அந்த இலையை வச்சிருக்காங்க.
ம். ஆமா.
இது குறுமிளகுங்க.
சரி, இது நம்ம பாசமா?
அது இந்த தாமரை இலை மாதிரி சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி போடுறதுக்கு வச்சிருக்காங்க.
ம். ஓ, இதுதான் மிளகு செடி.
இது குறுமிளகு. மிளகு செடி இந்தா
மிளகு செடி இல்ல, மிளகு கொடி.
கொடி இந்த பாத்திருக்கீங்க, மிளகு காய்ச்சிருக்குது பாருங்க, தெரியுதா?
ம், சிச்சு கீழே போட்டுறாத, சேச்சி வந்து கொன்றுவாங்க.
பே பேச்சு போடலை, இல்லை காமிக்கிறேன். இந்தா காய்ச்சி தொங்குது பாருங்க.
பார்த்துட்டேம்மா, பார்த்துட்டேன் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன். ஆ, மிளகு கொடியை தான்.
ஆ திருப்பி சாம்பக்காய் இலை அப்படின்னு சொல்லி அதுல இருக்கு சாம்பக்காய் இலை. ஓகே
சாம்பக்கா மரம் அதுல இருக்கு.
முடிஞ்சு. இந்த முருங்கை மரங்க அவங்களுக்கு உள்ள இடத்துல ஏதோ அவங்களால முடிஞ்ச செடிகள் நட்டு வச்சிருக்காங்க.
ம்
அதாவது வீட்டை சுத்தி மரம் நடு, சுவாசம் நல்ல சுவாசம் கிடைக்கும், நல்ல காற்றோக்க கிடைக்கும்னு சொல்லி சொல்றாங்க. அது நிஜம்தான். வீட்டை சுத்தி
நிஜம்தான். அடுத்தவங்க வீட்டுல வைக்கிற வரைக்கும் அது நிஜம். நம்ம வீட்டுக்கு வேண்டாம். என்ன சாந்தா?
இல்லைங்க, எங்க வீட்டு மண்ணு சரியில்லைங்க.
ஆஹ் இப்போ உடனே நொன்னு சரியில்லாம ஆகி போச்சு. நம்ம வச்சோம்னா பிடுங்கி பிடுங்கி எரிஞ்சிட வேண்டியது.
நிஜம்தான். எங்க வீட்டுல வரக்கூடிய செடியெல்லாம் என்ன தெரியுமா, அவசரத்துக்கு உதவுறது. வெட்டுப்பட்டா மு காயம் கூட்டுறதுக்காக இது. ஏன்னா என் வீட்டுக்காரர் அடிக்கடி என்கிட்ட வெட்டுப்படுறாரு, மிதிப்படுறாரு, அவருக்கு தேவைப்படும். மெயின் அதை வச்சிருக்கேன்.
ம்
காய்ச்ச தலைவலின்னு வந்தா ஆஸ்பத்திரிக்கு போனா செலவாகுமே, மெயின் அதுக்கு தேவைப்படுமேனு இந்த இலையை கொண்டு போய் வச்சிருந்தேன். பாலையும் கொண்டு போய் வச்சு பார்த்தே வரல. கருவேப்பிலை தான் இப்ப கொஞ்சம் வந்து
அதாவது அப்படி சொல்லாத, எதெல்லாம் நம்ம அந்த இடம் தேவைப்படும் போது பிடுங்கி எங்கிட்ட எரியலாமோ அந்த மாதிரி செடிகளா வச்சிருக்கிற. பெரிய மரமாகிற செடி நீ வைக்கல, அவ்வளவுதானே? ஏன் மூஞ்சி ஒரு மாதிரியா போகுது?
கசப்பு இந்த இலை
நல்ல வேலை இல்ல, முகமே செவந்து போச்சு தின்ன உடனே.
முகம் மட்டுமா செவந்துச்சு, மூக்கு. ஐயோ ஐயோ, எங்க கச
சரி, நீ கூட்டுறேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு என்னாச்சு முகம்?
கசக்கும். ரெண்டு இலையை முழுங்கிடணும், கசக்கும். ஆனா சரியான கசப்பா இருக்குங்க.
ம் சரி இரு, நானும் அந்த பக்கம் வந்துக்கிறேன்.
உம் சரிங்க, வாங்க வாங்க.
ம் பாத்தீங்களா கூட்டுறத? இதே தான் வீடா இருந்தா உளுந்து உளுந்து கூட்டுவாங்க. அடுத்தவங்க வீடா இருந்தானே எப்படி பாரு, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு. சரி வா போவோம்.
சொல்லுவா எங்க கூட்டணுங்க?
முடிஞ்சிச்சு, நம்ம வீடியோ எடுத்து முடிச்சுட்டா போய்கிட்டே இருக்கணும்.
சும்மா இருங்க. கூட்ட வந்து போட்டு
இந்த இவங்க கூட்டுனதை பாத்தீங்கன்னா எப்படி
முழுசா கூட்டல, என்னால முக்காலாவது கூட்டிடுவோம்.
இவங்க எப்படி கூட்டுனாங்க தெரியுமா? இந்த விளக்கமாத்துல யாராச்சும் வீடு கூட்டுவாங்களா முதல்ல?
இருக்கிறது வெளியில அதே இருக்கு.
ஆஹ் அப்ப என்ன செய்யணும்? இது வந்து ஒப்பிக்கல் பர்வாடி பண்ணக்கூடாது. வாங்க போவோம், கூட்டியாச்சு. இப்படித்தான் கூட்டுவாங்களா? தெரியாம தான் நான் கேட்கிறேன். சேச்சி என்ன பாத்துக்கிட்டா இருக்க போறாங்க என்ன?
ஆ இப்ப வேகமா வாங்கிட்டு போனீங்க, கூட்டி காமிங்க அப்படியே.
இல்ல கூட்டி காமிக்கிறதுக்கு தான் கொண்டு போனேன், நான் கூட்டுறதுக்காக கொண்டுட்டு போனேன். ம் சரி ஓகே, சரி பாருங்க.
அல்ல பின்ன.
நாங்களும் ஆஹ் இங்க சேச்சி வீட்டுலாம் கூட்டிட்டு இந்த வெளியிலலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இலை இலைமா கிடக்காத இலையெல்லாம் தள்ளி அங்கிட்டு இங்கிட்டு போட்டுட்டு போலாம்ன்றதுக்காக தான் வந்தோம்.
அப்ப இந்த சேச்சி வீட்டுல இருக்க மரத்தையும் செடியும் பார்த்துட்டீங்கல்ல? ஓகேங்க. எனக்கு தெரியாத செடியோட பேர்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமா, இது இந்த செடிக்கு பேர் இது இல்லக்கா, இது வேற செடி நம்ம ஊர்ல அப்படின்னு சொல்லிங்களாக்கா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, என்ன நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆ
ஓகேவா?
ம் பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்ங்க.
பாய்.